யார்கிட்டையுமே எந்த ஒரு கட்டத்திலையும் எதற்காகவும் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லாமல் ஒருத்தர் வாங்க வாழ்ந்தால் அதுதான் மிகச்சிறந்த வாழ்க்கை. இன்னும் சொல்லப்போனால் அதுதான் சுயமரியாதையாக இருக்க முடியும். யாராவது ஏதாவது கொடுப்பாங்க, அவங்க எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, நமக்கும் கொடுக்கட்டுமே அப்படின்னு நினைக்கிறது சுயமரியாதையாகாது. தவறான காரணங்களால் பணம் வந்தால் அதை ஏற்றுக்கிறது சுயமரியாதை ஆகாது. ஏன்னா அவங்க எதுக்கு நமக்கு பணம் கொடுக்கணும், நம்ம கடமையை செய்கிறோம். ஆக நேர்மை என்பது சுயமரியாதையோடு சம்பந்தப்பட்ட ஒன்றாக கருதப்படுகிற போது தான் அது இயல்பான வாழ்க்கையாக அமையும். இன்னும் சொல்லப்போனால் நேர்மை என்பது ஒரு நேர்மறையான ஒரு விஷயம். அது அந்த நேர்மறையான விஷயத்தை வளர்ப்பதற்கு நேர்மறையாக நாம் சிலவற்றை சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஒருத்தர்கிட்ட போய் நீங்கள் அதை செய்யாதீங்க, பொய் பேசாதீர்கள் அப்படின்னு சொல்கிறத விட உண்மையை பேசுங்கள் அப்படின்னு சொல்கிறது தான் மிக மேன்மையான அணுகுமுறையாக இருக்க முடியும். அப்போ எந்த இடத்துலையும் நம்ம கையேந்தக்கூடாது. நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது ஒரே ஒரு நாள் இந்த கோயிலில் சுண்டல் கொடுத்தாங்க. அது கொஞ்சம் அந்த சுண்டல் கொடுக்கும்போது அது ஒரு பிரசாதம்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த பிரசாதம்னு சொல்லி வாங்குறதுக்கெல்லாம் போட்டி போட்டு போகும்போது நானும் போட்டி போட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணும்போது அந்த சுண்டல் கொடுக்குறவர் சொன்னார், என்ன பறக்குறீங்க, ஒழுங்கா என்ன வரிசையாக நில்லுங்க அப்படின்னார். ஒரு மாதிரி சுருக்குன்னு அன்னையிலேருந்து நான் எந்த கோயிலுக்கு போனாலும் பிரசாதம் வாங்கும்போது அப்படி அதை தவிர்த்துட்டு இப்படி வந்துடுவேன். அது ஒரு வகையில் பிரசாதம் போய் சேர்றோம், இதெல்லாம் உண்மைதான். ஆனால் எனக்கு என்னமோ என்ன பண்ணுதுன்னா அந்த ஒரு சொல் வந்து வாழ்க்கையில் எதற்காகவும் நம்ம கையை நம்ம இப்படி காமிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துனது. இது இது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து சின்ன வயசுலேருந்தே குழந்தைகளை வந்து யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காம யார் எதை கொடுத்தாலும் அதை அவங்க வற்புறுத்தி கொடுத்தா அன்பின் காரணமாக வாங்கலாமே ஒழிய அதுக்காக நாம் பறக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்படிப்பட்ட குழந்தைகள் வந்து எந்த காலத்துலேயும் அவங்க பணியை செய்கிறதுக்கு யார்கிட்ட இருந்தும் எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க நேர்மையாக தான் இருப்பாங்க. ஏன்னா அது அவங்க சுயமரியாதை சம்மந்தப்பட்டது. நான் நேர்மையாக இருப்பது என்பதை காட்டிலும் மிக உயர்ந்த சுயமரியாதை எதுவும் இருக்க முடியாது அப்படின்னு அந்த குழந்தை நின்னும்போது தான் அது என்ன டெம்ப்ட் பண்ணாலும் அது எந்த ஒரு செயலையும் செய்யாது, தீய செயலை செய்யாது, செய்கிற செயலுக்கு எதையும் எதிர்பார்க்காது. இந்த உலகம் எப்படின்னா வாங்கி கொள்வதற்கு எப்போதும் தயாராக இருக்கிற உலகம். அதான் பிரச்சனை. ஏதாவது ஒன்று கிடைக்குதுன்னா இதுக்கு நாம் யோக்கியதை உள்ளவர்களா இல்லையாங்கிறத பற்றி நம்ம கவலைப்படுறதே இல்லை. மற்றவங்கக்கிட்ட வாங்கும்போது ஒரு முகம், நாம் கொடுக்கும்போது ஒரு முகம், விற்கும்போது ஒரு முகம், வாங்கும்போது ஒரு முகம், இதெல்லாம் நம்மகிட்ட இருக்குது. சாணக்கியர் வந்து அர்த்த சாஸ்திரத்தில் சொல்கிறாரு, விற்பதற்கு ஒரு தராசு யூஸ் பண்ணணும், வாங்கிறதுக்கு ஒரு தராசு யூஸ் பண்ணணுங்கிறார். ஆனால் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் நின்று அப்படிங்கிறார். அழக்கொண்ட எல்லாம் அழப்போம். தவறான முறையில் நாம் எதை சம்பாதிச்சாலும் மற்றவங்களை அழ வச்சு சம்பாதிச்சா அது வந்து நம்மளை அழ வச்சு நம்மக்கிட்டேருந்து போயிடும் அப்படிங்கிறார். இன்னொன்று சொல்கிறாரு, தவறான வழியில் செல்வத்தை சேர்த்தா அது வந்து ஒரு சுடாத ஒரு சட்டியில் வைக்கிற நீர் போல் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதனால் சுயமரியாதை என்பது நேர்மையோடு சம்பந்தப்பட்டது. யாரிடமும் எதற்காகவும் நான் கையேந்த மாட்டேன். ஒரு பணிக்காகவோ பதவிக்காகவோ பணத்துக்காகவோ கையேந்த வேண்டிய அவசியமில்லை என்று யார் வாழ்கிறார்களோ அவர்கள்தான் நேர்மையாக இருப்பார்கள். நேர்மையை காட்டிலும் உலகத்தில் உயர்ந்த சுயமரியாதை ஒன்று கிடையாது. ஏனென்றால் நேர்மையாக இருப்பவனை யாரும் பழிக்க முடியாது, குறை சொல்ல முடியாது. எனவே நேர்மையை அறமாகவும் சுயமரியாதையும் பாகவும் பார்க்கும் மனப்பான்மையை சொல்லித் தருவோம். இளைய சமுதாயத்தை வென்றெடுப்போம். நன்றி, வணக்கம்.